சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற உணவு வகை அப்படிங்கிறது கேரளா மாநிலத்தில் அதிகமாக செய்யக்கூடிய வெள்ளை பூசணிக்காய் ஓலன். இது செய்வதற்கு நமக்கு தேவையானது இந்த மாதிரி காராமணி பயிறு கொஞ்சம் முதல் நாள் இரவே ஊற வச்சு அடுத்த நாள் வேக வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சமாக வெள்ளை பூசணிக்காவை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கணும். வெள்ளை பூசணிக்காவையும் 2 பச்சை மிளகா கீறுனதையும் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வெள்ளை பூசணிக்காய் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே வேக வச்சிருக்கிற பயிரை அதோடு சேர்த்து நன்றாக கிண்டி உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுப்பை அணைத்து விட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் அதோடு சேர்த்து எடுத்துக்கலாம். இது சோறு கூடயும் எடுத்துக்கலாம், சப்பாத்தி, இட்லி போன்றவையோடும் எடுத்துக்கலாம். உடலுக்கு ஆரோக்கியமானது மட்டும் அல்லாமல் உடனடியாகவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவு வகைதான் இதுவும். மீண்டும் அடுத்த உணவு வகையோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.